வலிகாம கல்வி வலய கத்தோலிக்க கிறிஸ்தவ பாட ஆசிரிய ஆலோசகர் திருமதி ஜெலஸ்டினா றிச்சர்ட் றெய்மன்ட் அவர்களின் சேவை நலன் பாராட்டு விழா புரட்டாதி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை யாழ் மானிப்பாய் சென்ட் ஆன்ஸ் ரோக்கத்தக்க பாடசாலையில் நடைபெற்றது. வலிகாம கல்வி வலய கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆசிரியர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருமதி ஜெலஸ்டினா றிச்சர்ட் றெய்மன்ட் அவர்களுக்கான கௌரவிப்பு உரைகள் என்பவற்றுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம கல்வி வலய நிர்வாக பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சஞ்சீவன், வலிகாம கல்வி வலய ஆங்கில பாட உதவி கல்வி பணிப்பாளர் திரு ஜூட் கருணாகரன், மல்வம் உடுவில் பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன், தென்னிந்திய திருச்சபை போதகர் திரு ராஜ்குமார், சிங்கள பாட ஆசிரிய ஆலோசகர் திருமதி சயந்தன் சிவசக்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.